ஹாய் மக்களே, நேற்று நாங்கள் மலை ஏறணும் பார்த்தீங்களா? இதுதாங்க அது. இந்த மலை தான் பயங்கர கடுமையாக இருந்தது. அந்த மலையோட வரலாறு சொல்லாம்னு ஆசையாக இருந்தது. ஆனால் நாங்கள் மேலே மலையில் ஏறுறப்ப எங்களால் அதை அந்த வரலாறு முழுசாக எங்களால் சொல்ல முடியல. அந்த மலையில் நடந்த வரலாறு என்னன்னு தெரியுங்களா? ஒரு வயசு பொண்ணு ஒரு பையன் வயசு பையனும் ஆடு மேய்ச்சிருந்துருக்காங்க. அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கப்போ அந்த பெண்ணு மேலே ஒரு இந்த பையன் ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டோன்னே நான் என்னை கட்டிக்கிறியான்னு கேட்க கேட்டிருக்காப்புல. அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு விளையாடுத்தனமா நான் கட்டணும்னா அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை, அந்த பாறை, அந்த பாறையில் குதிச்சிரு, என்னை கட் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு இருக்குது. இவர் என்ன பண்ணிட்டாரு, அவசரப்பட்டு ஓ குதிச்சாதான் கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவசர புத்தியில் குதிச்சிட்டார். ஆஹா சொன்னானே குதிச்சிட்டாரு, இது நம்ம நாளெல்லாம் அப்படி ஆகி போச்சு அப்படின்னா அந்த அன்பு வந்து நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்கும், அப்போ அந்த அன்பு வந்து நம்மளும் நிரூபிச்சு காட்டணும், இனிமேல் நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அன்போட அடையாள சின்னம் தான் அந்த பெண்ணு குதிச்சது. அதான் குமரி தாண்டு கல், தற்கொலை பண்ண இடம். அந்த பெண்ணு தற்கொலை பண்ணது. ஆனால் அவர் நினைவு காதல் சின்னம். அவர் வந்து காதலுக்காக குதிச்சவர். இந்த அம்மா வந்து அந்த அன்புக்காக காதலுக்காக குதிச்சது அந்த அம்மா. அதனால குமரி தாண்டு கல்லுன்னு பேர் வச்சதுங்க. அவர் இந்த வரலாறு உருவாகிருக்குது, நம்ம மக்கள் பூரா சொல்லுவாங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டேன்.
கூவுற குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு, மாமா மயங்கிடலாமா?